எப்படியெல்லாம் கொன்றார்கள் என்பதை சொல்லும் போது இஸ்லாமிய சகோதரன் அவனை கொல்லுகிறார்கள். உயிரும் கொலை உயிருமாக கீழே விழுந்து கிடக்கிறான். அவருக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. தண்ணீர் தாருங்கள், தண்ணீர் தாருங்கள் என்று இளைஞன் கதறிக்கொண்டிருக்கிறான். தண்ணீர் கேட்கிற நேரத்தில் விடுதலை புலிகள் தண்ணீர் கேட்டுக்கொண்டிருந்தவனுக்கு தண்ணீர் கொடுப்பதற்கு பதிலாக தண்ணீர் கேட்டா என்பதற்காக நாக்கை அறுத்து வீசி இருந்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அவருடைய ஜனாசாவை நாங்கள் எடுக்கும் போது அவருடைய ஜனாசாவுக்கு அருகிலே நாக்கும் இருந்தது என்கிற செய்தியை இன்றைக்கு இந்த புத்தகத்திலே ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். இவ்வளவு கொடூரம் நடந்திருக்கிறதா? நம்முடைய சமூகம் இவ்வளவு மிதிக்கப்பட்டிருக்கிறதா? நம்முடைய சமூகம் இவ்வளவு அழிக்கப்பட்டிருக்கிறதா? இந்த பின்னணி இதுல அனுபவப்பட்டவர்கள் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுடைய வாக்குமூலங்கள் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, தொடர்ச்சியாக விடுதலை புலி பயங்கரவாதிகளினால் இலங்கை முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகத்தையும் அவர்கள் செய்த அநியாயங்களையும் ஆதாரபூர்வமாக நாம் பார்த்து வருகிறோம். இந்த தொகுப்பிலே நாம் பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான பகுதி என்னவென்றால், ஏறாவூர் முஸ்லிம்களை இரவோடிரவாக கருவறுத்த அந்த சம்பவம் தொடர்பான சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். விடுதலை புலி பயங்கரவாதிகளை ஆதரிக்கிறவர்கள் அவர்கள் போராளி என்று பார்க்கிறார்கள், அவர்கள் தங்களுடைய மக்களுக்காக போராடியதாக பார்க்கிறார்கள். அதிலே நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் அவர்களை போராளிகளாக பார்க்கலாம், தியாகிகளாக பார்க்கலாம், அது உங்களுடைய வேலை. எங்களை பொறுத்தவரையில் அவர்கள் எங்கள் சமூகத்திற்கு இழைத்த படுபாதக செயல்களை நாங்கள் ஆதரிக்க முடியாது, அதை அங்கீகரிக்க முடியாது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இலங்கை முஸ்லிம்களை பொறுத்தவரையில் எப்போதும் பயங்கரவாதத்தை நாங்கள் ஆதரித்ததில்லை. பிரபாகரனும் ஜஹரானும் எங்களுக்கு அவரும் இவரும் வேறு அல்ல, ஒரே காரியத்தை இருவரும் செய்திருக்கிறார்கள். இருவரையுமே நாங்கள் பயங்கரவாதிகள் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நமக்குள்ள பிரச்சனை தமிழ் சகோதரர்களோடு அல்ல, மற்ற சகோதரர்களோடு அல்ல. என்னுடைய விவகாரம், இந்த இந்த நம்முடைய விவகாரமே விடுதலை புலிகள் பயங்கரவாதிகளாக முஸ்லிம்களுக்கு இழைத்த அநியாயங்கள், முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட அநியாயத்தில் மிக முக்கியமான பங்கு காத்தான்குடி படுகொலையாக இருக்கலாம், வடக்கு வெளியேற்றமாக இருக்கலாம், அதே போன்று பொத்துவில் பிரச்சனையாக இருக்கலாம். இப்படி நாடு முழுவதும் முஸ்லிம்களுக்கு எதிராக பல நூற்றுக்கணக்கான அநியாயங்களை அவர்கள் செய்தார்கள். இன்று நாம் பார்க்க இருக்கிற இந்த விவகாரம், அதாவது ஏறாவூர் படுகொலை என்பது மிக முக்கியமான முஸ்லிம்களுடைய வரலாற்றில் மிக முக்கியமான வடுவை உண்டாக்கிய ஒரு விவகாரமாக இருக்கிறது. இந்த இடத்துல ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விடுதலை புலி பயங்கரவாதிகளுக்கு எதிராக நான் பேசுகிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் சில சகோதரர்கள் வந்து ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். என்ன கேள்வியை கேட்கிறார்கள் என்றால், அப்படி என்றால் முனாஸ் படையணியை பற்றி என்ன சொல்லுகிறீர்கள்? முனாஸ் படையணியை வச்சுக்கிட்டு இருந்தீங்களா இல்லையா என்று ஒரு கேள்வி கேட்கிறார்கள். ராசி குழுவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அப்படி ஒரு குழு இருந்ததா இல்லையா என்றெல்லாம் கேள்விகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். முதல்ல நீங்க என்ன புரிஞ்சுக்கிறேன்னு கேட்டா, இப்படி இரண்டு குழு இருந்தது உண்மைதான், அதை நாங்கள் மறுக்கவே இல்லை. ஆனால் இந்த முனாஸ் படையணி யார்? இந்த முனாஸ் படையணிக்கு தலைமை தாங்கியது யார்? முனாஸ் படையணியில் யாராவது முஸ்லிம்கள் இருந்தார்களா என்கிற கேள்விக்கு வரணுமா இல்லையா? ராசிக் படையணி யார்? அதிலே அந்த ராசிக் என்கிற புனை பேரில் இருந்தவர் யார்? அப்படி ஒரு படையணி இருந்ததா இல்லையா? அதிலே முஸ்லிம்கள் இருந்தார்களா இல்லையா என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோமா இல்லையா? பேரு முனாஸ் படையணி, பேரு ராசிக் படையணின்னு இருந்ததுனால அது முஸ்லீம்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு பின்னணியா யார் இருந்தாங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அம்னஸ்டி இன்டர்நேஷனல் என்ன சொல்லி இருக்கிறதுன்னு தெரியுமா? இன்றைக்கும் வரலாறு ரீதியாக அது பாதுகாக்கப்பட்டிருக்க உண்மை தகவல்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? குறிப்பாக என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, ஏறாவூர் படுகொலை தொடர்பாக அண்மையிலே கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக ஏறாவூர் சுகதாக்கள் பேரவையினால ஒரு அழகான ஒரு ஒரு ஆவண தொகுப்பை வெளியிட்டு இருக்கிறார்கள். ஏறாவூர் படுகொலைகள் வரலாறும் பின்னணியும் என்கிற தலைப்புல இந்த ஆவணம் வெளியிடப்பட்டிருக்கிறது. நலீம் நதீமி என்கிற ஒரு சகோதரர் இதை அழகாக தொகுத்திருக்கிறார். ஆதாரபூர்வமாக அதிலே பாதிக்கப்பட்ட சகோதரர்களை முன்னிறுத்தி இந்த புத்தகம் தொகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை ஃபிர்தௌஸ் என்கிற ஒரு சகோதரர் எனக்கு ஏறாவூரிலிருந்து அனுப்பி தந்தார். இதை படிச்சு பார்க்கிற நேரத்தில் நம்ம கூட என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா, ஏறாவூர் படுகொலை, ஏறாவூர்ல முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க என்கிற இந்த மேலோட்டமான தகவல்கள் தான் என்னுடைய வயதுக்கும் எனக்கு தெரிந்திருந்தது. இந்த ஆவணத்தை படிக்கிற போது கண்ணீர் வடிகிறது. அவ்வளவுக்கு இவ்வளவு கொடூரம் நடந்திருக்கிறதா? நம்முடைய சமூகம் இவ்வளவு மிதிக்கப்பட்டிருக்கிறதா? நம்முடைய சமூகம் இவ்வளவு அழிக்கப்பட்டிருக்கிறதா? இந்த பின்னணி இதுல அனுபவப்பட்டவர்கள் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுடைய வாக்குமூலங்கள் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு வரலாற்று ஆவணம். ஒரு இது ஏறாவூர் படுகொலை மட்டும் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதே போன்று ஒவ்வொரு ஊரிலும் நடத்தப்பட்ட படுகொலைகள் ஆவணப்படுத்தப்பட வேண்டும். நமக்கு எதிரான அநியாயமும் நாம் பயங்கரவாதத்துக்கு எதிராக செயல்பட்ட முறைகளும் ஆவணப்படுத்தப்பட வேண்டும். இந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிற நேரத்தில் ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியமாகவும் இருக்கிறது, தாங்க முடியாத வேதனையாகவும் இருக்கிறது. விடுதலை புலிகளை ஆதரிக்கக்கூடிய சகோதரர்கள் விவரம் இல்லாமல் கேட்கிற முதலாவது கேள்வி முனாஸ் படையணி தொடர்பானது. அதே போன்று ராசிக் படையணி தொடர்பானது. இந்த முனாஸ் படையணி யார் என்பதையும் இந்த புத்தகத்திலும் அவர்கள் தொகுத்திருக்கிறார்கள். ஆதாரத்தையும் அதற்கு குறிப்பிட்டும் இருக்கிறார்கள். நீங்கள் அந்த புத்தகத்தை எடுத்து பார்க்கவும் முடியும். முனாஸ் படையணி என்பது யார்? மனித உரிமைகளுக்கான ஜனாதிபதி செயலணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வெளியிட்ட அறிக்கையின் பிரகாரம் முனாஸ் படையணி என்றொன்று இருந்தது. முனாஸ் என்பவருடைய ஒரு குரூப் இருந்தது.
அந்த முனாஸ் குரூப்பின் தலைவராக முனாஸ் என்கிற புனை பெயரில் அறியப்பட்டவர் யார் என்று சொன்னால் எஸ் ரிச்சர்ட் என்பவர் தான். அவர் முஸ்லீம் கிடையாது, முனாஸ் கிடையாது. அவர் முனாஸ் என்பது புனை பெயர். டயஸ் ரிச்சர்ட் என்கிறவர் தான் முனாஸ் படையணி என்ற பெயரில் இயங்கினார் என்கிற விவரத்தை ஜனாதிபதியினுடைய மனித உரிமைகள் செயலணியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெளியிட்ட அறிக்கையில் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். பேரு முனாஸ் படையணியாக இருந்ததற்கு அதற்கும் முஸ்லிம்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த அறிக்கையை ஆதாரம் காட்டி அம்னஸ்டி இன்டர்நேஷனலே ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் என்கிற ஆதாரத்தையும் இதே நூலில் அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். வெளியே எடுத்து ஆதாரமாக காட்டியிருக்கிறாங்க. அப்ப முனாசு படையணி முனாசு படையணின்னு சொல்லி நீங்க சொல்லுகிறது முஸ்லீம்கள் தமிழர்களை அழித்ததோ, முஸ்லீம்கள் இந்துக்களை கொண்டதோ, முஸ்லீம்கள் அங்கிருக்கக்கூடிய விடுதலை புலிகளை தாக்கியதற்காகவோ முஸ்லீம்கள் பயன்படுத்திய ஒரு படையணி அல்ல. அதிலே முஸ்லீம்கள் உறுப்பினர்களாக இருக்கவும் இல்லை. அதை சார்ந்தவர் இந்த டயஸ் என்பவர் தான் என்பதற்குரிய ஆதாரம் கிடைக்கிறது. அப்ப எப்படி எங்க மேல கை நீட்டுவிய? முனாஸ் படையணியை நீங்க வச்சிருக்கிறீங்களா, எங்களை கொல்லலையா? அதுவே அவன் எவன் செஞ்சானோ அவன்கிட்ட கேட்கணும். முஸ்லீம்கள் இதை செய்யவில்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அடுத்து இந்த ராசிக் குரூப் சொல்லி ஒன்று சொல்றாங்க. இந்த குரூப் யாரு? அந்த பேர்ல இயங்கினவர் முஸ்லீமா? கணேசமூர்த்தி இல்லையா? கணேசமூர்த்தி என்ப கணேசமூர்த்தி என்பவருடைய இயக்க பெயர் ராசிக் என்று அவர் வைத்துக் கொள்ளவில்லையா? அந்த குழுவிலே இருந்தவர்கள் பல பேரும் முஸ்லிம்களுடைய பெயரை தாங்கி கொண்டு நடமாடவில்லையா? இன்றைக்கு உயிரோடு இருப்பவர்கள் அதற்கு சாட்சி இல்லையா? அப்ப அந்த பேர்ல இருந்துட்டா நாங்க அர்த்தமாத. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இபிஆர்எல்எஃப்ல சேர்ந்து இந்தியாவுக்கு போய் பயிற்சி எடுத்துக்கிட்டு வந்தார் என்கிற ஆதாரம் இன்றைக்கும் கிடைக்கிறது. அந்த கணேசமூர்த்தியுடைய இயக்க பெயராக ராசிக் என்பதை வைத்துக் கொண்டார். இயக்கத்துக்கு ஒரு பெயர் வச்சுக்கிருவாங்க, நிஜத்துல வேறொரு பெயரை வச்சுக்கிருவாங்க. இப்படித்தான் அவர்கள் இயங்கினார்கள். அப்படி இயங்கிய குழுக்கள் இது. இலங்கை முஸ்லிம்களுக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த குழுவோடு இலங்கை முஸ்லிம்கள் இணைந்து செல்லவில்லை என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, இதே மாசம் பன்னெண்டாம் தேதி இரவோடு இரவாக இலங்கை முஸ்லிம்களின் ஏறாவூர் முஸ்லிம்களுடைய ஊருக்குள் புகுந்து வெட்டி கொலை செய்து அவர்களை கொன்றொழித்தது விடுதலை புலிகளா இல்லையா? விடுதலை புலிகளுடைய கிழக்கு தளபதியாக இருந்த கருணா அம்மான் அன்றைக்கு இந்த தாக்குதல்கள் நடைபெறுகிற நேரத்தில் தாக்குதல்கள் இறுதிக்கட்டத்தை அடையும் போது இத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் என்கிற அறிவிப்பு வந்தும் கூட கருணா அம்மான் நிறுத்தாமல் தாக்கினாரா இல்லையா? கருணா அம்மானை இன்னைக்கு வேணும்னா நீங்க மறுத்துடலாம், கருணா அம்மான் எங்களை சேர்ந்தவர் இல்லை. ஆனால் இந்த சம்பவம் நடக்கும் போது கருணா அம்மான் விடுதலை புலிகளுடைய கிழக்கு தளபதியாக இருந்தார். ஏறாவூருக்குள் அவருடைய படையணியை அனுப்பி கொலை செய்தார், முஸ்லிம்களை அழித்து ஒழித்தார், கொன்று குவித்தார். ஆச்சரியம், கவலை என்ன தெரியுமா? அந்த கொலையிலே எவ்வளவுக்கு ஈனத்தனமாக வெறி பிடித்து இவர்கள் அலைந்தார்கள் என்று சொன்னால் இன்றைக்கும் அதற்குரிய சான்றுகளை நாம் பார்க்க முடிகிறது.
குழந்தை பெற்றெடுத்த கர்ப்பிணிகளை கூட கொன்றார்கள், பெற்ற குழந்தையை கொன்றார்கள், கருவுக்குள் இருந்த குழந்தையை அழித்தார்கள். சாதாரண விஷயமா இதெல்லாம்? இதெல்லாம் மறந்து போற விஷயமா? இப்படி பட்டையாக அநியாயம் செய்தீர்கள். இவ்வளவு அநியாயத்தை செஞ்சுட்டு காத்தாங்குடியில் நடந்தது என்ன தெரியுமா? அந்த சம்பவத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் தொடர்பில்லை தெரியுமா? அப்படியே நடந்திருந்தாலும் அது சரிதான் தெரியுமா? எப்படி பேசுறதுக்கு மனசு வருது உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதியும் அதற்கு முற்பட்ட காலங்களும் அதற்கு பிற்பட்ட காலங்களும் ஏறாவூர் மக்களால் ஜீரணிக்க முடியுமான காலகட்டமா? வெளியிலே நடமாட முடிந்த காலகட்டமா? சுமார் மூன்று மாதங்கள் நீங்கள் அவர்களுக்கு மின்சாரத்தை தடை செய்யவில்லையா? இருட்டுக்குள்ள வாழ வைக்கலையா? ஒரு அத்தனை ஊர்களையும் பிரித்து பிரித்து வைத்து ஏறாவூரை நீங்கள் பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாக்கவில்லையா? சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் செய்யவில்லையா? அதனுடைய சாட்சிகள் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்க பார்க்க முடியும் எவ்வளவு அநியாயம் பண்ணினீங்க என்று. அவ்வளவு அநியாயத்தை பண்ணிட்டு நாங்கள் முஸ்லிம்களுக்கு ஒன்றும் விடுதலை புலிகள் செய்யவில்லை. இது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், தமிழ் சகோதரர்களுக்கு, இந்து சகோதரர்களுக்குரிய பதில் அல்ல. விடுதலை புலிகளை யார் ஆதரிக்கிறீர்களோ, விடுதலை புலிகளுடைய பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற இந்த அநியாயத்தை செய்து அதை ஆதரித்தவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். உங்களுடைய தலைவர்களே இந்த அநியாயங்களை ஆதரிக்கவில்லை என்பதை கடந்த வீடியோக்களிலும் நான் சொல்லி இருக்கிறேன். எப்படி எப்படியெல்லாம் ஆதரிக்கவில்லை என்பதற்குரிய ஆதாரங்களையும் காட்டியிருக்கிறேன். அப்படி என்றால் இந்த ஏறாவூர் படுகொலை என்பது மனித பிறவிகளால் நிகழ்த்தப்பட்டதல்ல. அறிவாள்களையும் ஆயுதங்களையும் உள்ளே கொண்டு வந்து இவ்வளவு பெரிய அநியாயம் ஏறாவூரிலே நடத்தப்பட்டதா இல்லையா? நடத்தினீர்கள். நூத்தி இருபத்தி ஒரு பேரை கொலை செய்தீர்கள். இந்த புத்தகத்துல நூத்தி பன்னிரெண்டாம் பக்கத்துல இருந்து கொலை செய்யப்பட்டவர்களுடைய யாரு, எத்தனை வயசு, எந்த இடம், அட்ரஸோட ப்ரூஃபோட இணைத்திருக்கிறார்கள். அவ்வளவையும் தொகுத்திருக்கிறாங்க. மிக அருமையான தொகுப்பு, காலத்தின் தேவையை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த புத்தகம் கிடைத்தால் இலங்கை முஸ்லிம்களுடைய, இலங்கை முஸ்லிம்களுக்கு, குறிப்பாக ஏறாவூர் முஸ்லிம்களுக்கு விடுதலை புலி பயங்கரவாதிகளால் இழைக்கப்பட்ட அநியாயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த புத்தகத்தில் தொண்ணூத்தி இரண்டாம் பக்கத்தில் அல்ஹாஜ் எம் எல் அப்துல் லத்தீப் என்கிறவர், இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவர், அவர் கொடுத்த ஒரு வாக்கு மூலம் இதிலே இருக்கிறது. அன்றைக்கு நடந்த சம்பவத்தை அச்சி அசலாக அவர் விவரிக்கிறார். எப்படி எங்களுக்கு அநியாயம் செய்தார்கள், எங்களை தற்காத்துக் கொள்ள நாங்கள் எப்படியெல்லாம் முயற்சி செய்தோம், விடுதலை புலி பயங்கரவாதிகளால் அணு அணுவாக நாங்கள் அழிக்கப்பட்டது எப்படி என்பதை மிக துல்லியமாக தெரிவிக்கிறார். எடுத்து படிச்சு பாருங்க. கல் நெஞ்சமும் கரையும், கண்ணீர் விட்டு அழுவீர்கள். இங்க இருக்கிற தமிழ் சகோதரர்களோடு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்களுக்கு நடந்த அநியாயத்தை நாங்கள் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு இப்படி அநியாயம் நடந்தது, அந்த நடந்த அநியாயத்தை அநியாயம் இல்லை நியாயம் என்று பேசுனீங்கன்னா அது நியாயமா? அது நியாயம் இல்லை தானே? அதை புரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? இந்த புத்தகம் மிகச்சிறந்த ஆதாரமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இதே புத்தகத்தில் நூத்தி இருபதாவது பக்கத்தில் ஏறாவூர் படுகொலையின் பின்னணி என்கிற பெயர்ல அபு ஹனீஃபா என்பவர், எஸ் எச் அபு ஹனீஃபா என்பவர் முன்னாள் ஏறாவூர் நகரசபையினுடைய உபதவிசாளராக இருந்தவர். அவரும் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அவர் சொல்லுகிற செய்திகளை எல்லாம் எடுத்து பாருங்கள். விடுதலை புலிகள் எப்படியெல்லாம் அநியாயம் இழைத்தார்கள் என்பது அச்சொட்டாக இதிலே பதியப்பட்டிருக்கிறது. இவ்வளவு ஆதாரங்களோடு இன்றைக்கு இந்த சமூகம் இதை வைத்துக் கொண்டிருக்கும் போது அப்படி ஒண்ணுமே நடக்கல, எங்க ஆக்கள் எல்லாம் ரொம்ப சுத்தமானவங்க, அப்படி எதுவுமே செய்யல, நீங்க தான் எல்லாம் பிழை செஞ்சீங்க, அந்த படையணி இந்த படையணி என்று இல்லாத ஒன்றை கொண்டாந்து போட்டு முஸ்லிம்கள் தான் என்னமோ தமிழ் மக்களை தாக்குவதை போன்று சித்தரிக்க முனைகிறீர்களே, இது அநியாயம் இல்லையா, அபாண்டம் இல்லையா? இப்படி நீங்கள் செய்யலாமா? ஏறாவூர் படுகொலைகள் என்பது மிக துல்லியமாக ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு நூலாக இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. கண்டிப்பாக இந்த நூலை அனைத்து முஸ்லிம்களும் எடுத்து பாருங்கள். முடியும் என்றால் இந்த சுகதாக்கள் பேரவை இதை சிங்கள மொழியிலே வெளியிடுங்கள். வெளியிட்டு அனைத்து பாதுகாப்பு தரப்புகளுக்கும் இதை கொண்டு போய் சேருங்கள். தமிழ் சகோதரர்களுக்கும் கொண்டு போய் சேருங்கள். தமிழ் மொழியிலே, சிங்கள மொழியிலே சிங்கள சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேருங்கள். நமக்கு நடந்த அநியாயங்கள் இந்த உலகத்திற்கு தெரிய வேண்டும். விடுதலை புலி பயங்கரவாதிகளால் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பது நிறுவப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த புத்தகத்திலே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். படுகொலையின் மாறா வடுக்கள் என்கிற தலைப்பில் இவங்க சொல்லிக் கொண்டு வரும்போது ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். என்ன செய்தி என்று சொன்னால், எப்படியெல்லாம் கொன்றார்கள் என்பதை சொல்லும்போது ஒரு இஸ்லாமிய சகோதரன் அவனை கொல்லுகிறார்கள். குற்றுயிரும் கொலை உயிருமாக கீழே விழுந்து கிடக்கிறான். அவருக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. தண்ணீர் தாருங்கள், தண்ணீர் தாருங்கள் என்று அந்த இளைஞன் கதறிக்கொண்டிருக்கிறான். குற்றுயிரும் கொலையுருமாக இருந்து கொண்டு தண்ணீர் கேட்டுக் கொண்டிருக்கிறான். தண்ணீர் கேட்டுக்கொண்டிருந்தவனுக்கு தண்ணீர் கொடுப்பதற்கு பதிலாக தண்ணீர் கேட்டா என்பதற்காக நாக்கை அறுத்து வீசியிருந்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அவருடைய ஜனாசாவை நாங்கள் எடுக்கும் போது அவருடைய ஜனாசாவுக்கு அருகிலே நாக்கும் இருந்தது என்கிற செய்தியை இன்றைக்கு இந்த புத்தகத்திலே ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். இன்னைக்கு விடுதலை புலிகளை ஆதரிக்கிற யாருக்காவது இந்த வரலாறுகள் தெரியுமா? இப்படி ஒரு அநியாயம் யாருக்காவது நிகழ்ந்திருக்கிறதா? இன்னைக்கு எனக்கு எதிராக சில சில இந்த புல்லுருவிகள் வந்து பேசிக்கிட்டு இருக்குதே, அந்த புல்லுருவிகளுக்கு இது எங்கேயாவது தெரியுமா? இவர் அதை சொல்லுகிறார், இதை சொல்லுகிறார், அதை கிளப்ப பார்க்கிறார். நீ பயந்தா பயந்து ஓடு, நான் பயப்படவில்லை அல்லாஹ்வினுடைய உதவியில. இவர்கள் விடுதலை புலி பயங்கரவாதிகள் என்பது எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி நடந்துரும், இப்படி நடந்துரும், இவங்க தான் அதை செய்றாங்க இதை செய்றாங்க. நீ தான் பயப்படுறன்னா ஏன் அடுத்தவனையும் பயம் காட்டிக்கிட்டு இருக்கிற? அப்படி பேசுகிறவர்கள் என்ன செய்யணும்னு கேட்டா இந்த வரலாறுகளை எடுத்து பாருங்கள். எவ்வளவு அநியாயம் இழைத்திருக்கிறார்கள் என்பது தெரியும். நீங்க உங்க இனத்தின் விடுதலைக்காக புறப்பட்டீங்க. புறப்பட்ட நீங்க உங்க சகோதர இனமாக இருந்த எங்களையே கொன்று புதைப்பதற்கு எப்படி துணிந்தீர்கள் என்கிற ஒரு ஒரு நெஞ்சை வருடுகிற ஒரு கேள்வியை இந்த புத்தகம் எழுப்பி இருக்கிறது. ஏறாவூர் படுகொலையும் பின்னணியும் என்கிற இந்த புத்தகம். அப்படி என்றால் விடுதலை புலி பயங்கரவாதத்தினுடைய வடுக்கள் இன்றைக்கும் அப்படியே இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இவையெல்லாம் ஆவணமாக தொகுக்கப்பட வேண்டும். இந்த புத்தகத்தை அனை அனைவரும் எடுத்து படியுங்கள். முடியுமானவரை தமிழ் சகோதரர்களுக்கு இந்த புத்தகத்தை கொண்டு போய் சேருங்கள். சிங்கள மக்களுக்கு சிங்களத்திலே இந்த புத்தகத்தை கொண்டு போய் சேருங்கள். தொடர்ந்து இந்த அநியாயங்களுடைய வடுக்கள் ஆவணப்படுத்தப்பட வேண்டும். இது ஏறாவூர் படுகொலை தொடர்பான ஒரு சுருக்கமான விவரத்தை நான் சொல்லியிருக்கிறேன்.